Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பட்டி அருகில் தாங்க. 3 ஏக்கர் 15 சென்ட் விவசாய நிலம் தார் ரோடு பேஸில் இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான செம்மண் நிலங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. ஃபுல்லாகவே பாருங்க, எல்லாம் இது இப்போ ஓட்டி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போரு சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு தாங்க. என்னென்னா இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு நீர்வளம். போர் போட்டிங்கனாலும் தண்ணி நல்லா அற்புதமாக வரும். இது வெறும் எம்டி லேண்டு தாங்க விற்கிறாங்க. ஃபுல்லாக செம்மண் நிலம் தாங்க. பாருங்கள், மண் அருமையான மண்ணுங்க. இதில் நீங்கள் வந்து பாக்கு கன்றுலாம் வச்சிங்கன்னா மரம் அப்படியே நல்லா அற்புதமாக வரும். அதேமாதிரி தென்னங்கன்றுலாம் வச்சிங்கன்னா மரம் அற்புதமாக வளரும். இதில் வந்து எல்லா பயிரும் பண்ணக்கூடிய மண்ணுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே ஒரு 250 அடி வருதுங்க. பாருங்க, இது தார் ரோடை ஒட்டியேங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பாருங்கள், ரோடு பேஸ்லேயே தாங்க இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இதனுடைய விலையை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நிறையா பேர் லேண்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தார் ரோடு பேஸ்லேயே வேணும்னு. இது பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இது நீங்கள் வாங்கி உங்களுக்கு என்ன வேணும் பயிர் பண்ணணுமோ அது நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் செய்ய வேண்டியது என்ன, ஒரு போரு இல்லை ஃப்ரீ இபி சர்வீஸ் ரெண்டும் வாங்கிட்டிங்கன்னா போதும். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இந்த இடம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நாங்கள் நேரடியாக ஓனர்கிட்டே மீட்டிங் கொடுக்குறோம். நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பாருங்கள், எல்லாமே பக்கத்தால் எல்லாமே விவசாயம், எல்லாம் பாக்குத்தோப்பு இந்த மாதிரி தான் எல்லாமே இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற அற்புதமான இடம். பாருங்க, மண் அவ்வளோ ஒரு அற்புதமான மண்ணுங்க. இந்த மண்ணை நீங்கள் இடத்த வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, 2 ஏக்கர் 3 ஏக்கர், அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வந்து வீடியோ எடுத்து விற்பனை பண்ணி தரோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை.